வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஆனா கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதுதான் மனித நிர்மாண கலை.
என்னது, ஒரு மனுஷனை உருவாக்க முடியுமான்னு கேக்குறீங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வி கேக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல? ஆனா பாருங்க, நம்மளோட இன்னைக்கு தேடலே இந்த கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்க போகுது.
ஆமாங்க, இது கேக்குறதுக்கே ரொம்ப விசித்திரமா தான் இருக்கு. நம்ம எல்லாருமே மனுஷங்க தானே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் ஒரு மனித நிர்மாணம்? உங்களுக்கும் இதே குழப்பம் வருதுல்ல? பரவாயில்ல, இது நியாயமான குழப்பம்தான். சொல்லப்போனா இந்த கட்டுரையை எழுதின ஆசிரியருக்கே ஆரம்பத்துல இதே மாதிரி தான் தோணுச்சாம். வாங்க, இந்த புதிர ஒன்னா சேர்ந்து அவிழ்த்தலாம். சரி, மொத பகுதி ஒரு புதிர்.
இது மனித நிர்மாணம்ங்கிற வார்த்தையே முதல்ல ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அதாவது ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்தை எப்படி திரும்பவும் நிர்மாணிக்க முடியும்? ஆசிரியர் சொல்றாரு, அவரோட காலேஜ் நாட்கள்ல அவரும் அவரோட நண்பர்களும் தங்களை பெரிய முற்போக்குவாதிகள்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க சங்கத்தோட லட்சியமே மனிதர்களை நிர்மாணிப்பதுதான்னு சொன்னப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா. அட, நாம தான் ஏற்கனவே மனுஷங்களா இருக்கோமே, இதுல புதுசா என்னத்தை நிர்மாணிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு யோசிச்சாங்களாம்.
அப்புறம் எப்படி இந்த குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவு வந்துச்சு? அதுக்கு ஆசிரியருக்கு 3 முக்கியமான க்ளூஸ் கிடைச்சிருக்கு. வாங்க, அந்த 3 தடயங்களையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் க்ளூ அவர் படிச்ச ஒரு கவிதை. இதுல பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கவிதை பெரிய சிஸ்டம் வேணும்னு கேட்கல, காசு பணம் வேணும்னு கேட்கல, ஏன் அதிகாரமுள்ள பேனா கூட வேணும்னு கேட்கல. அதுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், மனிதர்கள். பாத்தீங்களா? நம்ம கவனத்தை வெளியே இருக்கிற விஷயங்கள்ல இருந்து ஒரு மனுஷனோட உள்ள இருக்கிற குணத்துக்கு இது திருப்புது. ரெண்டாவது க்ளூ தத்துவஞானி டயோஜனஸ் பத்தின ஒரு சின்ன கதை. ஒரு நாள் பட்ட பகல்ல கையில ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு ஏதன்ஸ் நகர வீதியில எதையோ தேடிட்டு இருந்தாராம். ஜனங்க எல்லாம் என்ன தேடுறீங்கன்னு கேட்டதுக்கு அவரு, நான் ஒரு மனுஷனை தேடுறேன்னு சொன்னாராம். உடனே ஜனங்க, நாங்க எல்லாரும் மனுஷங்க தானேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் கத்துனாராம், எனக்கு மனுஷன் வேணும், வெறும் சித்திரக்குள்ளர்கள் இல்ல அப்படின்னு. இதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். மூணாவது கடைசி க்ளூ சுவாமி விவேகானந்தர் சொன்னதுதான். I want men with a capital M, அதாவது கேபிட்டல் எம்ல ஆரம்பிக்கிற மாதிரியான மனிதர்கள் வேணும்னு சொன்னாரு. அவ்வளவுதான். இந்த ஒரு வரி அந்த மொத்த புதிர்க்கும் சரியான விடைய கொடுத்துருச்சு. மனுஷனா இருக்கிறதுல ஏதோ ஒரு உயர்ந்த தரம் இருக்குன்னு இது தெளிவா காட்டுது. சரி, மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. ஒரு மனிதன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ மனித நிர்மாணம்னா என்ன? இதுதான் அதோட தெளிவான அர்த்தம். இது நம்மளோட உடல் அமைப்பை பத்தினது இல்ல, நம்மளோட குணத்தை பத்தினது. ஒரு உண்மையான மனுஷன்னா யாருன்னு வரையறுக்கிற நல்ல குணங்களையும் பண்புகளையும் வளர்த்துக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் தான் இது.
அப்போ இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? ரொம்ப சிம்பிள். ரெண்டு கையும் ரெண்டு காலும் இருந்தா மட்டும் ஒருத்தர் விவேகானந்தர் சொன்ன அந்த கேபிட்டல் எம் மனிதன் ஆகிட முடியாது. உண்மையான மனிதனா இருக்கிறதுங்கிறது பிறப்புல வர்றதில்ல, அது ஒரு சாதனை. நாமளே நம்மள முன்னேத்திக்கிட்டு நல்ல குணங்களை வளர்த்துக்கிட்டு அடையிற ஒரு விஷயம்.
சரி, தத்துவம்லாம் ஓகே. இந்த பெரிய ஐடியா எல்லாம் நம்மளோட சாதாரண டெய்லி லைஃப்ல எங்க செட் ஆகுது? வாங்க, அத பத்தி இப்போ பார்க்கலாம்.
இங்க பாருங்க, டயோஜெனஸ் தேடிட்டு இருந்தாரே அந்த உண்மையான மனிதன், அவன் யாரு தெரியுமா? அவன் வேற யாரும் இல்ல, ஒரு சொட்டு தண்ணிய வீணாக்காம இருக்கிறவனும் வாங்கின புக்க கரெக்டா நேரத்துக்கு திருப்பி கொடுக்கறவனும் தான் அவன். எவ்ளோ பெரிய தத்துவமா இருந்தாலும் அது நம்மளோட சின்ன சின்ன செயல்கள்ல தான் உயிர் வாழுது. யோசிச்சு பார்த்தா டயோஜெனஸ் தேடின அந்த மனுஷ ஒருவேளை தண்ணி குழாய சரியா மூடுற ஒரு சாதாரண ஆளா கூட இருக்கலாம் இல்லையா?
ஆனா உண்மைய சொல்லணும்னா நம்ம சமூகத்துல இந்த மாதிரி அடிப்படை மனிதநேயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. உதாரணத்துக்கு தண்ணிய வீணாக்குறது. யோசிச்சு பாருங்க, பல் தேய்க்கிற அந்த 2 நிமிஷம் டேப்பை திறந்தே விட்டுறோம். அப்புறம் நேர தவறாமை. நாமளே கிண்டலா இந்தியன் டைம்னு சொல்லிக்கிறோம்ல. வாங்கின பொருளை திருப்பி கொடுக்கறது, அது ஒரு பேனாவா இருக்கலாம், புக்கா இருக்கலாம். பொது இடத்துல நாகரிகமா நடந்துக்கிறது, கியூல நிக்காம முந்தி அடிக்கிறது, காது கிழியற மாதிரி ஃபோன் பேசுறது, இப்படி நிறைய சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் நம்ம கோட்டை விட்டுடுறோம்.
இதுக்கு ஒரு சூப்பரான கதை இருக்கு. ஒரு தடவை நேருஜியோட வீட்ல காந்திஜி தங்கியிருந்தப்போ அவரு கை கழுவிட்டு இருந்திருக்காரு.
அப்போ ஏதோ ஒரு யோசனையில தண்ணி வீணாகிறத கவனிக்கல. அப்புறம் அதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டப்போ நேருஜி சொன்னாராம், இதுக்கு எதுக்கு இவ்ளோ கவலைப்படுறீங்க, நாம கங்கை நதிக்கரையில தானே இருக்கோம்னு. கேக்கறதுக்கு லாஜிக்கலா சரிதான் தோணுதில்ல?
ஆனா காந்திஜியோட பதில் ரொம்ப ஆழமானது. அவர் சொன்னாரு, இந்த கங்கை எனக்காகவோ உனக்காகவோ மட்டும் ஓடல, இந்த நதிக்கரையில இருக்கிற மக்கள், மிருகங்கள், செடி கொடின்னு எல்லா உயிர்க்காகவும் ஓடுதுன்னு. பாருங்க, இதுதான் உண்மையான பொறுப்புணர்வு. சரி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஏன் இவ்ளோ முக்கியம்?
நாம சின்னதுன்னு நினைக்கிற இந்த விஷயங்கள்லாம் உண்மையில சின்னதே இல்ல. அதுதான் ஒரு மனிதாபிமான சமுதாயத்தோட அஸ்திவாரமே. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, உதவி தேவைப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, ஏன் சும்மா ஒரு நன்றி சொல்றது கூட நம்ம குணத்தையும் நம்ம சமூகத்தோட தன்மையும் உருவாக்குது.
அப்போ கடைசியா என்ன சொல்ல வரோம்னா, மனித நிர்மாணங்கிறது ஏதோ ஒரு நாள்ல செஞ்சு முடிக்கிற ப்ராஜெக்ட் கிடையாது. அது நாம ஒவ்வொரு நாளும் ரொம்ப உணர்வுபூர்வமா செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்களோட மொத்த உருவம். இது ஒரு லைஃப் லாங் கமிட்மெண்ட்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்களோட மனித நேயத்தை நிர்மாணிக்க நீங்க எந்த சின்ன விஷயத்தை செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க. அந்த பதில் உங்களோட அன்றாட வாழ்க்கையில தான் ஒளிஞ்சிருக்கு. நன்றி.